பல தடைகளை தாண்டி தான் ஒரு தலைவன் உருவாக முடியும். மக்களுக்கு நல்லது செய்ய நினைக்கும் போது தான் பல தடைகள் வரும். அந்த தடைகளை தகர்த்து தான் ஒரு தலைவன் உருவாக முடியும் அப்படின்னு நான் சொல்லலை, இயக்குனர் தங்கர் பச்சான் சொல்லியிருக்காரு. கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த குடும்பங்களை விஜய் அவர்கள் சென்னை அழைத்து வந்து சந்திப்பதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூரில் அவருக்கு தேவையான மண்டபங்கள் யாரும் தராதனாலையும் அதனால அவர்களை சென்னை கூட்டு வந்து அவர்களை சந்திக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்களாம். இதை பற்றி அந்த இறந்தவர்கள் குடும்பத்தில் ஃபோன் பண்ணி இது உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்ற நியூஸ் வந்து வெளியாகிருக்கிறது. தவெகவிற்கு சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்திற்கு வருகிற நவம்பர் மாதம் விண்ணப்பிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இளைஞர் மற்றும் மகளிரை கவரும் வகையில் 5 சின்னங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தவெக சார்பில் செய்திகள் வெளியாகியுள்ளன. விஜய் சிலர் கூவி கூவி அழைக்கின்றனர். அதை விஜய் ஏற்றுக்கொண்டால் தற்கொலைக்கு சமம். விஜய் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் பாஜக விட்டு விலகி விடுவார் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆமாங்க, விஜய் பல கட்சிகள் வலை வீசி கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வலையில் விஜய் சிக்குவாரா சிக்க மாட்டாரா அப்படின்றது காலம்தான் முடிவு செய்யும். குறிப்பாக அதிமுக பெரும் வலை, அதாவது வலையை வீசிக்கொண்டுதான் இருக்கிறது. அதில் விஜய் மாட்டுவாரா மாட்ட மாட்டாரா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய நெருக்கடி நிலையில விஜய் அவர்கள் பழையபடி மீண்டும் திரும்பி எழுந்து வந்தால் போதும் அப்படின்னு தொண்டர்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில விஜய் அவர்கள் கட்சியை வந்து சுத்தமாக காலி பண்ணிட்டு போயிடுவார், அவர் திரும்ப படம் நடிக்க போவார் அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து சொல்லிட்டு வராங்க. விஜய் எப்படியாவது முடக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை செஞ்சுட்டு வராங்க. பார்ப்போம் விஜய் அவர்கள் மீண்டும் எப்படி வருகிறார் அப்படின்று. முன்பை விட பல மடங்கு போர்ஷா வராரா இல்லை அதை விட குறைவாக வராரா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். பாஜக நேரடியாக வராது. இதுபோல் சந்தில சிந்து பாடி ஏதாவது ஒரு பாட்டுக்கு கம்போஸ் பண்ணதான் பார்ப்பாங்க. இந்த நிலையில ஒரு பாட்டுக்கு கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டுக்கு நடிக்கக்கூடிய டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு நடிகரும் கிடைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பாட்டு தயாராகிடுச்சு. சிபிஐ குறித்த கேள்விக்கு கருணாஸ் அவர்கள், அதாவது முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாஸ் அவர்கள் விஜய் மறைமுகமாக தாக்கியுள்ளார்.